ஒரு துளி சிந்தனை சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம் நாட்டின் தேசிய கீதத்தோட தமிழ் அர்த்தத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு நாட்டின் அடையாளமாகவும் அந்நாட்டின் பெருமையாகவும் கருதப்படும் விஷயங்களில் அந்நாட்டின் தேசிய கீதமும் முக்கியமானது. இந்தியாவின் தேசிய கீதமான ஜனகணமன வங்காள மொழியில் எழுதப்பட்ட பாடல். இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கும் நிறைய வார்த்தைகள் சாது பெங்காலி அல்லது டாட்சசமா பெங்காலி என்னும் வங்காள கிளை மொழிகளை சார்ந்தவை. கிளை மொழிகள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வங்காளத்தோட அதிகமாக சமஸ்கிருதமும் கலந்திருக்கும். இந்த பாடலை இயற்றியவர் புகழ்பெற்ற கவிஞரும் ஓவியரும் நோபல் பரிசு பெற்ற ரவீந்திரநாத் தாகூர். 1911இல் எழுதப்பட்டது. 5 பதிகங்களை உள்ளடக்கிய வங்காள மொழி பாடல் பாரதோ பாக்யோ பிதாதா ஆகும். இந்த பாடலின் முதல் பதியே ஜனகணமன என நம்முடைய தேசிய கீதமாக தற்பொழுது உள்ளது.
தேசிய கீதமானது இந்திய நாட்டுப்பண் ஆகும். இந்த தேசிய கீதத்தை பாடுவதற்கு மொத்தம் 52 வினாடிகள் ஆகும். தேசிய கீதம் பாடல் முதல் முதலில் கல்கத்தா நகரில் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடக்கும் பொழுது 1911ஆம் ஆண்டு டிசம்பர் 27ஆம் தேதி பாடப்பட்டது. தாகூரின் உறவினரான சரளாதேவி சௌதுராணி இந்த பாடலை பாடினார். ஜனவரி 24, 1950ஆம் ஆண்டு தான் ஜனகணமன இந்தியாவின் தேசிய கீதமாகவும் வந்தே மாதரம் தேசிய பாடலாகவும் இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத்தால் அறிவிக்கப்பட்டது. தேசிய கீதத்தை பாடும் பொழுது ஆடாமல் நேராக நின்று மரியாதையுடன் பாட வேண்டும். தேசிய கீதத்தை ஒரு நிமிடத்திற்கு மேல் பாடக்கூடாது. இந்திய நாட்டில் பிறந்த அனைவருமே தேசிய கீத பாடலின் ஒவ்வொரு வரிகளையும் தெரிந்திருக்காமல் இருக்க மாட்டோம். ஆனால் அந்த பாடலின் ஒவ்வொரு வரிகளுக்கும் அர்த்தம் தெரியுமா என்று கேட்டால் பலரிடமும் பதில் இல்லை. வாங்க இந்திய நாட்டின் தேசிய கீதம் பாடலையும் அவற்றிற்கான அர்த்தத்தையும் படித்து தெரிந்து கொள்ளலாம். தேசிய கீதம் தமிழ் பாடல் வரிகள்.
தேசிய கீத தமிழ் பாடல் வரிகள். ஜனகணமன அதிநாயக ஜெய ஹே பாரத பாக்ய விதாதா, பஞ்சா சிந்து குஜராத் மராட்டா திராவிட உத்கல வங்கா, விந்திய மாச்சல யமுனா கங்கா உச்சல ஜலதி தரங்கா, தவ சுப நாமே ஜாஹே தவ சுபாஷிஷ மாஹே ஜாகே தவ ஜெய காதா, ஜனகண மங்கள தாயக ஜெய ஹே பாரத பாக்ய விதாதா, ஜெய கே
ஜெய ஹே ஜெய ஹே ஜெய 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 ஹே. தேசிய கீதம் பாடல் அர்த்தம். ஃபஸ்ட் லைன் பார்த்தீங்கன்னா ஜனகண மன அதிநாயக ஜெயஹே. அதுக்கு மீனிங் பார்த்தீங்கன்னா மக்கள் பெருங்கூட்டத்தின் மனதில் ஆட்சி செய்பவள் நீதான், வெற்றி உனக்கே. செகண்ட் லைன் பார்த்தீங்கன்னா பாரத பாக்கிய விதாதா, இந்திய திருநாட்டுக்கு பெருமையும் மங்களமும் செல்வங்களும் அருள்பவள் நீயே. தேர்ட் லைன் பார்த்தீங்கன்னா பஞ்சாப சிந்து குஜராத்த மராட்டா, ஐந்து பெரிய நதிகள் ஓடும் நிலம், பெரும் வீரர்கள் தோன்றிய இடம், சமய ஒற்றுமையை வலியுறுத்தும் சீக்கியத்தின் பிறப்பிடம் பஞ்சாப் மாகாணம் உன்னுடையது. புராதன பாரதத்தின் தலைவாசல், நான்கு வேதங்களின் பிறப்பிடம், பழம்பெரும் சிந்து சமவெளி கலாச்சாரம் தழைத்தோங்கிய இடம் சிந்து நதி பிரதேசம் உன்னுடையது. பகவான் கிருஷ்ணனின் ராஜ்யம், தேசத்தந்தை மகாத்மா காந்தியின் பிறப்பிடம் குஜராத் மாநிலம் உன்னுடையது. வீர சிவாஜியின் பிறப்பிடம் தற்கால இந்தியாவின் தலைவாசல் மராட்டிய மாநிலம் உன்னுடையது. ஃபோர்த் லைன் திராவிட உத்கல வங்கா. அதுக்கு மீனிங் பார்த்தீங்கன்னா பழம்பெரும் திராவிட கலாச்சாரத்தின் தொட்டில், செம்மொழியாம் தமிழ்மொழியின் பிறப்பிடம், இந்திய கலாச்சாரத்தின் மிக முக்கிய பாகங்களை அளித்த பெருநிலம் திராவிட பீடபூமி உன்னுடையது. பூரி ஜெகநாதம், கொனார்க் போன்ற சிறந்த கலை செல்வங்களாகிய கோவில்கள் இருக்கும் இடம் பழங்காலத்து கலிங்க தேசம், உத்கலமாகிய ஒரிசா மாநிலம் உன்னுடையது. இந்திய விடுதலையின் பிறப்பிடம், நூதன இந்தியாவின் மூளை, பெரும் ஞானிகள் பிறந்த தேசம், பழம்பெருமை மிக்க வங்காள தேசம் உன்னுடையது. ஃபிஃப்த் லைன் பார்த்தீங்கன்னா விந்திய இமாச்சல யமுனா கங்கா. அதுக்கு மீனிங் பார்த்தீங்கன்னா வடநாட்டிற்கும் தென்னாட்டிற்கும் நடுவே அமைந்த இயற்கை எல்லை, மிக பெரியது என்றும் கடக்க முடியாதது என்றும் ஒரு காலத்தில் எண்ணப்பட்ட மலை, பல புராண கதைகளில் இருப்பிடம் விந்திய மலை உன்னுடையது. மாபெரும் மலைத்தொடர் அசலாம் என்னும் சொல்லுக்கு ஒரு மாபெரும் உதாரணம். இந்திய தேசத்தின் இயற்கை எல்லை, மகரிஷிகளும் சாதுக்களும் வாழும் இறையாலயம், புராண கதைகளின் நாயகன், உலகின் மிகப்பெரிய சிகரத்தை கொண்ட மலைத்தொடர் இமயமலை உன்னுடையது. இந்திய திருநாட்டின் மாபெரும் சமவெளியை தழைத்தோங்க செய்யும் இரு நதிகள் இந்தியர்களின் ஆன்மத்தாயார்கள் கங்கையும் யமுனையும் உன்னுடையது. சிக்ஸ்த் லைன் பார்த்தீங்கன்னா உச்சல ஜலதித ரங்கா. அதுக்கு மீனிங் பார்த்தீங்கன்னா மூன்று திசைகளிலும் உன்னை சூழ்ந்திருக்கும் மாக்கடல்கள் உன் புகழை தங்கள் அலை கரங்களால் எப்பொழுதும் பாடிக்கொண்டு இருக்கின்றன. செவன்த் லைன் பார்த்தீங்கன்னா தவ சுப நாமே ஜாஹே. அதுக்கு மீனிங் பார்த்தீங்கன்னா உனது மங்களகரமான திருநாமத்தை எப்பொழுதும் நாங்கள் பாடி போற்றி கொண்டு இருக்கின்றோம். எயித் லைன் பார்த்தீங்கன்னா தவ சுப ஆசிஷ மாஹே. அதுக்கு மீனிங் பார்த்தீங்கன்னா உனது மங்களகரமான ஆசிகளை வேண்டி நிற்கின்றோம். நைன்த் லைன் பார்த்தீங்கன்னா ஜாஹே தவ ஜெய காதா. உன்னுடைய மாபெரும் வெற்றியை வேண்டியே நாங்கள் பாடிக்கொண்டு இருக்கின்றோம். 10th line பார்த்தீங்கன்னா ஜனகண மங்கள தாயக ஜெயஹே. அதுக்கு மீனிங் பார்த்தீங்கன்னா இந்திய மக்களின் மங்களங்களை அள்ளித்தருபவள் நீ, வெற்றி உனக்கே. 11th line பார்த்தீங்கன்னா பாரத பாக்கிய விதாதா. அதுக்கு மீனிங் பார்த்தீங்கன்னா இந்திய திருநாட்டின் பாக்கியங்களை தருபவள் நீ. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஜெயஹே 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 ஜெய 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 ஜெயஹே. இதுக்கு மீனிங் பார்த்தீங்கன்னா வெற்றி உனக்கே, வெற்றி உனது நல்வழி செல்லும் மக்களுக்கே, வெற்றி உன் மங்களகரமான கொள்கைகளுக்கே, வெற்றி உன் ஈடு இணையற்ற தத்துவ செல்வங்களுக்கே, வெற்றி உன் பன்மை தன்மைக்கே, வெற்றி உன் அமைதியை விரும்பும் குணத்திற்கே, வெற்றி வெற்றி வெற்றி.
நம் இந்திய நாட்டின் தேசிய கீதத்தின் வரிகளின் அர்த்தங்கள். இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.